அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, 30 வயதுக்கு பின் பெண்களின் சிறுநீரகம் செயலிழக்க இந்த 5 விஷயங்களில் ஒன்றுதான் காரணமும். வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். நம் உடலின் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை பராமரிப்பதில் சிறுநீரகங்களின் பங்கு இன்றியமையாதது. உடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்றவும் உடலை தூய்மைப்படுத்தவும் சிறுநீரகங்கள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டியது அவசியமாகும். சிறுநீரக பிரச்சனைகள் எந்த வயதிலும் எவரையும் பாதிக்கலாம். ஆனால் 30 வயதுக்கு மேற்பட்ட பெண்கள் சில சிறுநீரக நோய்களுக்கு குறிப்பாக எளிதில் பாதிக்கப்படுகின்றனர். இந்த நிலைமைகள் ஒரு பெண்ணின் ஒட்டுமொத்த ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்வையும் கணிசமாக பாதிக்கலாம். 30 வயதிற்கு பிறகு பெண்களில் சிறுநீரக பிரச்சனைகளுக்கான காரணங்களை புரிந்து கொள்வது முன்கூட்டிய கண்டறிதல், தடுப்பு மற்றும் திறமையான மேலாண்மைக்கு முக்கியமானது. 30 வயதிற்கு பிறகு பெண்களுக்கு சிறுநீரக பிரச்சனைகளை ஏற்படுத்தும் பொதுவான காரணங்கள் என்னென்ன என்று இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. பெண்கள் தங்கள் வாழ்நாள் முழுவதும் பல்வேறு ஹார்மோன் மாற்றங்களை அனுபவிக்கிறார்கள். குறிப்பாக 30 வயதிற்கு பிறகு அதிக மாற்றங்களுக்கு ஆளாகின்றனர். ஹார்மோன் அளவுகளில் ஏற்ற இறக்கங்கள், குறிப்பாக ஈஸ்ட்ரோஜன், சிறுநீரக செயல்பாட்டை பாதிக்கலாம். இந்த ஈஸ்ட்ரோஜன் இரத்த நாளங்களில் ஆரோக்கியத்தை பராமரிப்பதிலும் சிறுநீரகங்களுக்கு இரத்த ஓட்டத்தை ஒழுங்குபடுத்துவதிலும் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஈஸ்ட்ரோஜன் அளவுகளில் உள்ள ஏற்றத்தாழ்வுகள் சிறுநீரக நோய் தொற்றுக்கள், நீர்க்கட்டிகள் மற்றும் சிறுநீரக கற்கள் உள்ளிட்ட சிறுநீரக பிரச்சனைகளின் அபாயத்தை அதிகரிக்கலாம். கர்ப்பமாக இருக்கும் பெண்களுக்கு, குறிப்பாக ஒன்றுக்கு மேற்பட்ட முறை கர்ப்பமாக இருக்கும் பெண்களுக்கு பிற்காலத்தில் சிறுநீரக பிரச்சனைகள் ஏற்படலாம். பிரிக்லாம்சியா, கர்ப்பகால நீரிழிவு மற்றும் கர்ப்ப காலத்தில் உயர் இரத்த அழுத்தம் போன்ற நிலைகள் நீண்டகால சிறுநீரக பாதிப்புக்கு பங்களிக்கும். பிரசவத்திற்கு பிறகு பெண்கள் தங்கள் சிறுநீரக ஆரோக்கியத்தை உன்னிப்பாக கண்காணிப்பது அவசியம். ஏனெனில் இந்த சிக்கல்கள் சிறுநீரக செயல்பாட்டில் நீண்ட காலம் விளைவுகளை ஏற்படுத்தும். பெண்களில் அதிகமாக காணப்படும் பல நாள்பட்ட சுகாதார நிலைகள் சிறுநீரக ஆரோக்கியத்தை பாதிக்கலாம். லூபஸ் மற்றும் முடக்குவாதம் போன்ற ஆட்டோ ஹியூமன் கோளாறுகள் சிறுநீரகத்தில் வீக்கம் மற்றும் பாதிப்பை ஏற்படுத்தும். கூடுதலாக நீரிழிவு, உயர் இரத்த அழுத்தம் போன்ற நிலைமைகள் வயதுக்கு ஏற்ப அதிகரிக்கும். அவை சரியாக நிர்வகிக்கப்படாவிட்டால் சிறுநீரக பாதிப்புக்கு வழிவகுக்கும். சிறுநீரக ஆரோக்கியத்தை பாதுகாக்க வழக்கமான பரிசோதனைகள் மற்றும் இந்த நாள்பட்ட நிலைமைகளின் செயல்திறன் மிக்க மேலாண்மை மிகவும் அவசியம். மோசமான வாழ்க்கை முறை பழக்க வழக்கங்கள் கூட சிறுநீரக செயல்பாட்டில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தும். புகைப்பிடித்தல், அதிகப்படியான மது அருந்துதல், உட்கார்ந்த வாழ்க்கை முறை மற்றும் சோடியம், சர்க்கரை, பதப்படுத்தப்பட்ட உணவுகள் உள்ள உணவுகளை எடுத்துக்கொள்ளும் போது சிறுநீரக பிரச்சனைகளின் வளர்ச்சிக்கு பங்களிக்கிறது.
வழக்கமான உடற்பயிற்சி, சீரான உணவு மற்றும் தீங்கு விளைவிக்கும் பழக்க வழக்கங்களை தவிர்ப்பதன் மூலம் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பராமரிப்பது சிறுநீரக ஆரோக்கியத்தை பாதுகாக்க அவசியம். சில சிறுநீரக பிரச்சனைகள் மரபணுக்கள் காரணமாக ஏற்படலாம். அதாவது குடும்பத்தில் ஒருவருக்கு சிறுநீரக பிரச்சனை இருப்பது ஒரு பெண்ணின் சிறுநீரக நோயால் பாதிக்கப்படும் ஆபத்தை அதிகரிக்கும். பாலிசிஸ்டிக் சிறுநீரக நோய் மற்றும் சில வகையான குளோமெருலோ நெப்ரிட்டிஸ் போன்ற நிலைகள் பரம்பரையாக வரலாம் மற்றும் 30 வயதிற்கு பிறகு பெண்களில் வெளிப்படலாம். குடும்ப மருத்துவ வரலாறு மற்றும் வழக்கமான பரிசோதனைகள் ஆகியவை இந்த மரபணு சிறுநீரக நிலைமைகளை கண்டறிந்து திறம்பட நிர்வகிக்க உதவும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.